ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர கோவில் அர்ச்சனைக்காக உடைக்கப்படும் தேங்காய் உடையிற விதத்தை வச்சு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு யோசிக்கிற வழக்கம் நமக்கு இருக்கு அது என்னன்னு விளக்கமா பார்க்கலாம் பொதுவா நாம எல்லாருமே கோவிலுக்கு பொறிச்சு முதல்ல பூ கற்பூரம் தேங்காய் பழங்கள் இந்த மாதிரி அர்ச்சனை பொருள்களை தான் வாங்குவோம் அதில் தேங்காயை தவிர எல்லா பொருள்களையும் மேலிருந்தே பார்த்து நல்லதாக வாங்கிட முடியும் ஆனால் தேங்காயை மட்டும் அப்படி பார்த்து பார்த்து வாங்க முடியாது தேங்காய் உள்ளுக்குள்ள எப்படி வேணாலும் இருக்கும் நல்ல அனுபவம் இருக்கிறவாளால் முத்தின தேங்காயா இல்லை இளம் தேங்காயான்னு மட்டும் கண்டுபிடிச்சி முத்தின தேங்காயாக பார்த்து வாங்க முடியும் அதை தாண்டி அது கொப்பரையா இல்லை அதில் பூ விழுந்திருக்கானெல்லாம் பார்த்து வாங்க முடியாது அப்படி பூஜை பண்ணுற தேங்காயில் பூ விழுந்திருந்தாலோ இல்லை அழுகி இருந்தாலோ அது அபசகுணம்னு சிலர் சொல்லுவா ஆனால் சாஸ்திரப்படி எது நல்லது எது அபசகுணம்னு விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம் அது மட்டும் இல்லை கடவுளுக்கு அர்ச்சனை பண்ணுறச்சே ஏன் தேங்காய் உடைக்கிறோம் தெரியுமா தேங்காயில் தலைப்பகுதியில் மூணு கண்கள் இருக்கும் அது மனுஷனோட மும்மலங்களாகிய ஆணவம் கண்மம் மாயையை குறிக்கும் இதை கோவிலில் உடைக்கிறது மூலமாக என்னோட மும்மலங்களையும் உன் முன்னாடியே உடைச்சி எரியிறேன்னு சொல்கிறது தான் இந்த தேங்காய் உடைக்கிறதோட பின்னாடி இருக்கிற முக்கியமான தாத்பரியம் கடவுளுக்காக உடைக்கிற தேங்காய் முழு கொப்பரையாக இருந்தால் அது உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகிறதுன்னு அர்த்தம் குழந்த பேருக்காக காத்திருக்கிற வாளுக்கு குழந்த பேர் உண்டாகும் கடவுளுக்காக உடைக்கிற தேங்காயில் பூ விழுந்தா ரோக நாஸ்தி சொல்லுவா சில சாஸ்திரங்கள் பொருள் சேர்க்கையான ஸ்வர்ண லாபம் உண்டாகும்னு சொல்கிறா அதனால சாமிக்கு உடைக்கிற தேங்காயில் பூ இருந்தால் நீங்கள் சந்தோஷத்தில் கூட துள்ளி குதிச்சு விளையாடலாம் சாமிக்காக தேங்காய் உடைக்கிறச்சே அது அழுகி இருந்தால் உடனே மனசு ரொம்ப பதட்டப்படும் ஏதோ நடக்கக்கூடாதது நடந்துட போகிறதோன்னு பயமாக இருக்கும் தேங்காய் உடைக்கரைச்சே ஏற்படுற அழுகல் மனசில் ரொம்ப குழப்பத்தை உண்டாக்கும் ஆனால் உண்மை என்ன தெரியுமா தேங்காய் அழுகி இருந்தால் அதுக்காக நீங்கள் சந்தோஷப்படணும் ஏன்னா உங்களையும் உங்கள் குடும்பத்துக்கும் உள்ள கண் திருஷ்டியை தேங்காய் உள்வாங்கி அழுகல் மூலம் நீக்கி இருக்குன்னு சொல்லப்படுறது அந்த மாதிரி தேங்காய் இருந்தால் நீங்கள் எந்த காரியத்தை நினச்சி தேங்காய் உடைச்சிங்களோ அந்த காரியம் எல்லாம் போய் சித்தி அடையும்னு பொருள் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது கெட்ட கனவுகள் வருது துர்சகுணங்கள் உண்டாருது கண் திருஷ்டி இதெல்லாம் போயிடும் அதனால் இனிமேல் சாமிக்காக உடைக்கிற தேங்காய் அழுகி இருந்தால் சந்தோஷப்படுங்கோ வருத்தப்படாதீங்க ஒருவேளை சாமிக்கு உடைக்கிற தேங்காய் அழுகி இருந்து உங்களால் சமாதானமே பண்ணிக்க முடியாத அளவு மனசு உடைஞ்சு போயிட்டா நீங்க ஒரு எளிய பரிகாரம் பண்ணலாம் அது என்னன்னா ஏதாவது காரியங்கள் நிறைவேறணும்னு நினைச்சிண்டு தேங்காய் உடைச்சு அது அழுகினா அந்த காரியம் நல்லபடியா நடக்கணும்னு நினைச்சிண்டு அன்னைக்கு அஞ்சு இல்ல ஏழு பேருக்கு அன்னதானம் பண்ணிட்டு திரும்பி அதே காரியத்தை நினச்சி இன்னொரு தேங்காய் வாங்கி உடைச்சிருங்கோ நீங்க நினைச்ச காரியங்கள் நல்லபடியா நடக்கும் கடவுள் இருக்கார் எந்த கெடுதலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம் ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர